الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை படைத்து எம் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அதனைத் தொடர்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லடியார்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின், அன்பார்ந்த என் இஸ்லாமிய சகோதரர்களே, வார வாரம் நாங்கள் அதாவது எங்களுடைய வகுப்பிலே படித்துக் கொண்டு வரக்கூடிய விடயத்திலே உள்ளம் சம்பந்தப்பட்ட விடயங்களை தொடராக நாங்கள் சென்ற கிழமையிலிருந்து நாங்கள் படித்து வருகிறோம். சென்ற கிழமை தக்குவா, அதாவது உள்ளம் சார்ந்த விடயத்திலே முதலாவது அம்சம் தக்குவா, இரண்டாவது அம்சம் அன்றைய தலைப்பிலே இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இஹ்லாஸ் என்பது ஒரு மனிதனுடைய பிரதானமான ஒரு ஒன்று, ஒரு அமலாக, ஒரு விஷயமாகத்தான் அந்த இஹ்லாஸ் என்ன செய்கிறது, இஸ்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. இஹ்லாஸ் என்பது மிக மிக பிரதானமானது ஒன்று. ஒரு முஸ்லிமுக்கு உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உயிர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதனை போன்று ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி மிக பிரதானமானது. இஹ்லாஸ் அற்ற எந்த செயலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதுதான் எங்களுக்கு அல்லாஹின் தூதருடைய வழிகாட்டுதல், அல் குர்ஆனுடைய போதனை. எங்களுக்கு மிகவும் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான் புகாரியிலே வரக்கூடிய முதலாவது ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத். செயற்பாடுகள் எல்லாம் எங்களுடைய எண்ணங்களை பொறுத்தே என்ன செய்கிறது, அமைகிறது. எங்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு என்ன எண்ணத்தோடு இருக்குகிறதோ அதனை போன்றுதான் என்ன செய்கிறது, செயற்பாடுகள் அனைத்தும் அமைகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இஹ்லாஸ் என்பது மிக பிரதானமானது என்பதை அழகா உணர்த்தக்கூடிய ஹதீஸ் இது. இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லும் போது சொல்லுகிறான், ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பி அஹதா. யார் அல்லாஹுவை சந்திப்பதற்கு விரும்புகிறாரோ அவர் என்ன செய்யட்டும், சாலிஹான அமல்களை செய்யட்டும், அல்லாஹுவுக்கு இணை செய்ய வேண்டாம், இணை கற்பிக்க வேண்டாம் என்பதை அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, சாலிஹான அமல் என்பது இந்த இடத்திலே முன்னதாக பேசிய ஷேக் ரவுஃப் மௌலவி சொன்ன விடயங்களை பொறுத்தளவிலே இந்த அமட்களுக்குள்ளதான் என்ன செய்கிறது, அந்த விஷயம் எல்லாம் என்ன செய்யுது, உள்ளடங்குகிறது. இந்த இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி ஒரு மனிதனுடைய, ஒரு முஸ்லிமுடைய முழு வாழ்க்கையிலையும் என்ன செய்ய வேண்டும், இடம் பெற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறது. நான் ஒரு தொழுகை தொழுகிறேன் என்று சொன்னால், நான் ஒரு அமல், ஒரு இபாதத்தை செய்கிறேன் என்று சொன்னால், இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி இல்லாமல் போகுமாக இருந்தால் அந்த அமல் என்ன செய்து விடாது, அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. அன்பார்ந்தவர்களே, ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகளை என்ன செய்கிறது மார்க்கம் எங்களுக்கு வழிவகு அதாவது வழிகாட்டுகிறது. முதலாவது நிபந்தனை இஹ்லாஸ். இந்த இஹ்லாஸ் அற்ற அமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது அம்சம், அது என்ன செய்ய வேண்டும், மார்க்கம் காட்டிய வழிப்பிரகாரம் அந்த அமல் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவரே, இஹ்லாஸ் என்ற அந்த பகுதியை பூர்ணப்படுத்தாமல் என்ன செய்ய முடியாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை என்ன செய்யாது, இடம் பெறாது. அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் எவ்வளவுதான் தொழுதாலும், எவ்வளவுதான் நோன்பு பிடித்தாலும், எவ்வளவுதான் வாரி வாரி ஜக்காத்களை சதக்காக்களை வழங்கினாலும் இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி அவனுடைய உள்ளத்தை விட்டு போகுமாக இருந்தால் அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு பிரயோசனத்தையும் நாளை மறுமை நாளையிலே அந்த அடியான் என்ன செய்து கொள்ள மாட்டான், அடைந்து கொள்ள மாட்டான் என்பதற்கு சூரத்து ஷுஅராவிலே வரக்கூடிய வசனம் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லுகிறான், யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன். அந்த மறுமை நாளையிலே சொத்து செல்வங்களும் பிள்ளை குட்டிகளும் என்ன செய்யாது, எந்த ஒரு பிரயோசனத்தையும் தராது. இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யார் சீரான, யார் சரியான உள்ளத்தோடு மறுமை நாளையிலே அல்லாஹ்வை சந்திக்குகிறாரோ, இஹ்லாசோடு வாழ்ந்து இஹ்லாசோடு மரணத்தை நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்குகிறாரோ அந்த அடியானை தவிர. அன்பார்ந்தவர்களே, இஹ்லாஸ் என்பது மறுமையினுடைய வெற்றியை அழகாக தீர்மானிக்கிறது என்பதை இந்த வசனம் எங்களுக்கு அழகாக உணர்த்துகிறது. நாங்கள் எவ்வளவுதான் தொழுதாலும் சரி, எவ்வளவுதான் அமட்கள் செய்தாலும் சரி, இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி எங்களுடைய உள்ளத்திலே இல்லாமலாகுமாக இருந்தால் நாங்கள் தொழக்கூடிய தொழுகைகள், நாங்கள் பிடிக்கக்கூடிய நோன்புகளில் எந்த ஒரு பிரயோசனத்தையும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, இஹ்லாஸ் என்பது ஒரு அமலினுடைய உயிர் மூச்சு. ஒரு மனிதனுக்கு எவ்வாறு உயிர் மூச்சு தேவையோ, ஒரு மனிதனுக்கு எவ்வாறு உயிர் வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தலையை அதை போன்று அங்க அவயங்களை தந்திருக்கிறானோ, அமல் இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி மிக மிக பிரதானமானது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் கேட்கக்கூடிய உபதேசங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இஹ்லாஸ் என்ற அந்த பகுதியை சரியான முறையிலே பின்பற்றுவோம். இஹ்லாஸோடு வாழ்ந்து இஹ்லாஸோடு மரணிப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், குறிப்பாக என்னை பெற்ற தாய் தந்தையர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் தௌஃபீக் செய்ய வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.